Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி corn chaat, sweet corn chaat எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஒரு கேரட்டை துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 கார்னை வந்து நான் வேக வச்சு இந்த மாதிரி உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதையும் சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் தேவையான அளவு புழிஞ்சு விட்டுக்கலாம். 2 கார்னுன்றனால நான் கொஞ்சம் மட்டும் பிழிஞ்சுக்கிறேன். இப்போது சாட் மசாலா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நம்ம இதில் தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாட் மசாலா மட்டும் போதும். புளிப்பு ஆல்ரெடி வந்து எனக்கு லெமன் இருக்கிறனால நான் சாட் மசாலாவும் கொஞ்சம் புளிப்பு இருக்கும் இல்லையா, அதனால் நான் தக்காளி சேர்த்துக்கல. இதெல்லாம் நான் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன் கார்னை. நம்மளுக்கு உப்பு வந்து பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி அதையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சாப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு எல்லா சத்துக்களும் ஒன்றா சேர்த்து கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.